ரொம்ப சீரியஸாக தீவிரமாக. பஸ்ஸு போதா? பஸ்ஸு போகுது, பஸ்ஸு போகுது. ஸ்குவாடில் ஜாயின் பண்ணுறீங்க. எங்கே போயிருக்கீங்க இது வரைக்கும்? எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க?
ஒரே ஒரு வாட்டி தான் வெளியே வந்து கொடுத்துருக்கோம்.
நீங்கம்மா, நீங்கள் போயிருக்கீங்க.
நானும்
எப்படி இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்? எப்படி இருக்குது? தனியாக உதவி பண்ணுறதுக்கும் நம்ம ஒரு ஸ்குவாடில் ஜாயின் பண்ணி பண்ணுறதுக்கும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நாள் கனவு தான் இது.
தனியா வந்து பண்ண முடியல, தனியா
உமன்ஸால தனியா பண்ண முடியல. இந்த மாதிரி செய்யார்ல வந்து ஒருத்தவங்க பண்றதும்.
ஓகே, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இன்னும் நிறைய பண்ணணும், நல்லா பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். ஓகே. வணக்கம்பா. வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார்.
சரி சரி, எப்படி போகுது?
சூப்பராக போகுது.
சூப்பராக போகுது. வீட்டில் எல்லாரும் விட்டு தனியாக இருக்கணுமே, அந்த இது எதனா இருக்குங்களா?
இந்த
ம், இங்கே தான் உங்கள் ரூமு. சரி சரிப்பா. ம். உங்கள் பேரில் கொஞ்சம் சொல்கிறீங்களாம்மா? உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
அமுதா.
அமுதா. உங்கள் பேருமா?
என் பேர் வெண்ணிலா.
வெண்ணிலா. நீங்கம்மா?
சூடாமணி.
சரி. உங்கள் பேருமா? உமா. நீங்கம்மா?
நாகம்மா.
நாகம்மா. உங்கள் பேருமா?
தேவசேனா.
சரி
நாங்கள் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம்.
சரி சரி. வேலை வேலைக்கு உணவு கரெக்டாக கிடைக்குதுங்களா? சரிம்மா. இன்றைக்கி நாங்கள் எங்கள் குழுவில் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. நாங்கள் தான் இன்றைக்கி ஸ்பான்சர் பண்ணுறோம். நீங்கம்மா, நீங்கள் எதனா சொல்ல விரும்புகிறீங்களா? நம்ம இல்லத்தை பற்றி எதனா சொல்லணுமா?
எதுவும் சொல்ல இது நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா சாப்பாடு தான்.
நல்லா சரிங்கம்மா. சரி
வேறு எதுவும் இல்லை.
சரிங்கம்மா.
எனக்கு அதை பற்றி தெரியாது. நான் வந்து இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது.
சரி சரிம்மா. அம்மா நீங்கள்?
காலையில் எட்டரை மணிக்கு டிஃபன் தராங்க.
ம்.
ஒரு மணிக்கு சாப்பாடு.
சரிங்கம்மா.
நைட்டு வந்து ஏ- ஏழரைக்கு டிஃபன்.
ஆ.
டைம் பிரகாரம்.
டைம் கரெக்டாக இருக்குது. ம்.
ஆ வந்துட்டு
உணவுலாம் எப்படி கரெக்டாக நல்லா இருக்குங்களா?
உணவு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ம்.
ம் ஒரு நாலரை மணிக்கு மேலே டீ கொடுக்குறாங்க.
டீ கொடுக்குறாங்க. ம்.
காலையில் ஏழரைக்கெல்லாம் டீ கொடுத்துட்றாங்க.
கரெக்டாக வேலை வேலைக்கு கரெக்டாக கொடுக்குறாங்க.
ஆ கொடுக்குறாங்க.
சரிங்கம்மா. இப்போ இந்த மாதிரி ஸ்பான்சர்லாம் வராங்களா? அந்த மாதிரி கொடுக்கும்போது எப்படி நீங்கள் எப்படி தோணுது உங்களுக்கு?
எப்படிங்கண்ணா?
உங்களுக்கு என்ன தோணுது இப்போ எங்களை மாதிரி ஆள் வந்து கொடுக்குறாங்களே?
கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சொல்லுங்கள்.
ம்.
ந நல்லா இருக்கும் அவங்க வந்து போகிறது.
ம்.
இந்த
ஏன்னா அவங்க கை நாங்கள் வரோம் அப்படின்னா எங்கள் கையாலே கொடுக்குறோம்.
ஆமாம்,
அது நல்லா இருக்கும்.
அது அது எப்படி தோணும்?
அவங்க கையில் கொடுப்பாங்க. அவங்கவுங்க பரிமாறிட்டு கொடுத்துட்டு சொல்லுவாங்க, பர்த்டே, கல்யாண நாள், இது மாதிரி இதெல்லாம்.
ஆ. ம். சரி. முன்ன விட இப்போ அதிகமாக வராங்களா? ஜனங்க நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்களா?
ஆ.
ம்.
கொடுக்குறாங்க.
சரி.
ஒருத்தர்
நிறைய பேர் வராங்க.
சரிங்கம்மா.
நிறைய பேர் வராங்க. கையில் என்ன இருக்கோ அதை கொடுத்துட்டு போவாங்க.
சரிங்க சரி.
குழந்தைங்க பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதுக்கு தான் கூட வராங்க.
வராங்க.
கல்யாண நாள்.
கல்யாண நாள், குழந்தை நாள், யாருன்னா இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நினைவு நாள், அதுக்கும் வராங்க, பரிமாறுறாங்க.
நினைவு நினைவு ஆ அதுக்கு வரேன்.
ஒன்றும் குறைபாடு இல்லை.
சரி. இது பரவாயில்ல, உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகேம்மா. சரிங்கம்மா, நன்றிம்மா, நன்றி. வணக்கம்மா, சொல்லுங்கள். உங்கள் உங்கள் பேர்?
அம்சவள்ளி.
அம்சவல்லி. ஆ சரிங்கம்மா. எவ்வளோ வருஷம் எவ்வளோ மாதமாக இருக்கீங்க?
ஆ, ஒரு நாலஞ்சு மாதம்.
நாலஞ்சு மாதமாக இருக்கீங்க. சரி சரிம்மா. எப்படி இருக்குது கவனிப்பு? எப்படி இருக்குது?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. உணவெல்லாம் நேரம் நேரத்துக்கு கொடுத்துட்றாங்க.
நேரம் நேரம்.
சரி சரி. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க வந்து கொடுக்குறாங்களா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கொடுக்குறாங்க. நல்லா இருக்கா சாப்பாடெல்லாம்? எங்களை கொஞ்சம் வாழ்த்தணும்.
வாழ்த்துறோம் மதம். நல்ல வாழ்த்துக்கள், நூறு ஆயுசு.
நன்றி நன்றி ஐயா. நீங்கள் ஒரு ரெண்டு வாரம். ஆ ம்.
நாலு வருஷம் ஆயிடுச்சு சார் ஹோமில்.
ஆ ஆ எஸ் குமாரனா?
குமரன், எஸ் குமரன்.
சரி.
ஆ அதெல்லாம் ஒன்றும் சமையல்காரன் போடுறாங்க.
உங்கள் முகத்தை பார்க்கும்போது தெரியுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க. ம். சரிங்க ஐயா. அம்மா இங்கே கொஞ்சம் பாருங்கம்மா. அது பாக்ஸ் உள்ள என்ன எதுன்னு காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். கைது. ஆ ஏய், இவரு சூப்பராக கை தட்டுறாரு பாருப்பா.
ஆ ஆ ஆமாம்மா. என்ன பாருங்க அப்படியே.
பாட்டி ப்ரைஸ் வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. கலர் பிடிச்சிக்குதா பாட்டி உங்களுக்கு? கலர் பிடிச்சிக்குதா?
எனக்கு நீ பெரிய
சாரி நல்லா இருக்குதா? புடவைன்னா ஒரு பெண்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சி.
வாங்கி கொடுமா. ஆ சரி, எல்லாமே நன்றி. வாங்கடா வாங்க வாங்க வாங்கடா.
பாட்டிமா இங்கே வந்து ஆ
அப்படி அப்படி ஓகே.
ஆ இருடு இருடு இருடு.
வாடா ஆச்சி, வாடா நீ.
சரி.
வீடியோ ஆ.
வாட்ஸ்அப் வாங்கி. ஓகே ஓகே. டேய் வாடா, டேய் வாடா, இரு வாடா, வந்து போ.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
ஓகே, நன்றி. நல்லா இருக்கம்மா.
அம்மா எனக்கு கொஞ்சம் பாருங்கம்மா, இங்கே பாருங்க.
அண்ணா நல்லா இருக்கா பாட்டி? வாப்பா, அதெல்லாம் ஒண்ணு இல்லை. அதெல்லாம் முடிஞ்சது பாட்டி. சரி நல்லா இருக்கா? ஓகே, ஆ சரி.
நம்ம பாட்டிக்கு ஒரு நைட்டி ஒன்று வாங்கியிருக்கலாமேப்பா.
மணி, டேய் நான் முக்கியம் நான் முக்கியம்.
ஆ
வாடா.
கலரு மேடம்.
அம்மா நல்லா இருக்குமா?
சேவை வந்து மேல நல்லா வளரணும்னு நாங்க எல்லாருமே நாங்க எங்க மாவா மந்திர சார்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
நன்றி நன்றி.
பல்லாண்ட காலம் சிறப்பா நீங்க இந்த துவக்கத்தை செய்யணும்.
சரி,
கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்கு.
ஓகே.
நன்றி நன்றிம்மா, நன்றி.
ஆ சரி, நல்லா இருக்குதா? சரி சரி. ம், நான் வெளியே வந்து நான் கொடுக்குறேன். நான் இன்னொரு ஆள் இருக்காங்களா? லாஸ்டா? ஓகே, ம் சரிப்பா, நீ போ. ம் ஆ ஆமாம், அதெல்லாம் முடிஞ்சது வாங்கிக்கலாம்.
ஐயா அப்படி திரும்புங்க. கார்த்திகேயன் ஐயா.
நல்லா இருக்குங்களா?
ம். இந்த பக்கம் திரும்பி நின்று வாங்கி கொடுத்துருங்க.
சரி, நல்லா இருக்குதா?
ம், குமரன் அண்ணா வாங்க.
ஏன் எல்லாம் வாங்க. ஒரு மாதிரி இந்த தனியா.
ஐயா இங்க வாங்க. இருங்க இருங்க, அவங்க ஏதோ வாழ்த்து சொல்றாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you sir. Thank you, thank you.
தலைவரே போங்க.
உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் ஐயா.
வாங்கடா வாங்கடா எல்லாரும். அதுட கொடுத்துருங்க.
ஏம்மா, நம்ம இதுக்கே தூண் தான், மேடம் தான் தூணு எல்லாம் நம்ம.
ரொம்ப ரொம்ப நன்றி இந்த சின்ன வயசுல தாத்தா பாட்டிங்களுக்கு நம்மளால முடிஞ்சது பெரியவங்களுக்கு செய்யணுங்கிறது எல்லாருக்குமே கடவுள் அந்த வாய்ப்பை கொடுக்கறது இல்ல, அவங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. எங்க மாவா குடும்பத்தின் சார்பாகவும் எங்க தாத்தா பாட்டிங்க சார்பாகவும் உங்க சேவைகள் தொடரவும், மேல்மேலும் உங்க ஃபேமிலி ஆகட்டும், உங்க என்ன விஷயமா இருந்தாலுமே சரி, உங்க பாசிட்டிவ் வைப்பு வந்து எல்லாரையும் வைப் பண்ணட்டும். ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you.
இன்னும் நிறைய நம்ம செய்யாறுல இருக்க மக்கள் இன்னும் நிறைய பேர் உதவணும் அப்படின்றதுன்னு எங்களோட வேண்டுகோள் இது.
கண்டிப்பா நாங்க ஃபேமிலி எல்லாருக்குமே சரி கண்டிப்பா நாங்க ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
ஓகே, மாத்திடுறேன் மாத்திடுறேன். ஓகே, நீங்க நல்லா இருந்தா எனக்கு போதும்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த வாய்ப்பை நீங்க எங்களுக்கு கொடுத்தது வந்து நாங்க ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.
நீங்க
ஏன்னா கண்டிப்பா இது சின்ன விஷயம்லாம் இல்ல. ஏன்னா எவ்வளவோ வந்துட்டு பசங்க இருக்காங்க, இது மாதிரி ஒரு சேவையில வந்து இருக்கிறது இல்ல. அது இந்த ட்ரெண்டிங்ல இந்த இயர்ல, அதாவது டூ கே கிட்ஸா இல்ல எயிட்டி நைன்டிஸ் எல்லாம் தாண்டி டூ கேல கூட நீங்க வந்து சேவை பண்றீங்க. ஒரு பசியாற்று மையம் நம்மளால முடிஞ்சது நம்மளால முடியாதவங்களுக்கு செய்யணுங்கிறது பெருமையான மனசுதான். உங்க டீமுக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா இந்த டீம் இந்த சின்ன மெம்பர்ஸோட முடியாம இன்னும் மேலும் மேலும் டெவலப் ஆகி
இன்னும் பெரிய டீம் ஆகணும்.
கண்டிப்பா
எல்லா டிஸ்ட்ரிக்டும் ஆகட்டும் ஒரு பெரிய மாசான ஒரு இதை வரணும்னு
செய்யாறு மட்டும் இல்லாத நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக வரணுன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
வளர்றோம்.
நம்ம வளரும் கண்டிப்பா.
வரும், கண்டிப்பா வரும். ஒரு சின்ன மாற்றம் தான் பெருசா உண்டாக்கும்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ
உங்களோட இந்த சின்ன மாற்றம் பெருசா உண்டாக்கட்டும். ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you all of family.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you very much.
வந்திருக்காங்க.
ஏய், ஆமா, அவங்களுக்கு கொடுத்துடலாம்டா.
ஆமாம், நம்ம தனியாக பண்ணுறோம்.
ஆ, அவ்வளவுதான். ஈஸி தானே. நீங்க என்ன வைப்பீங்க?
கொத்து பரோட்டா போடுறோம்.
ராம ராம.
ராம ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
இன்று பசியாற்றும் சேவை குழுக்கள் வந்துட்டு இன்னைக்கு மதியம் நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கு சிறப்பு உணவு கொடுக்குறாங்க. அவங்களோட சேவை மேலும் தொடரவும், மேலும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க நோய் நொடியில்லாத வாழ்க்கை, கல்வி, செல்வம், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று பல்லாண்டு கால வாழணும்னு கடவுளை வேண்டிக்கோங்க. நாலு பேர் சேர்ந்து ஒரு விஷயத்த ஒரே நேரத்துல கேட்கும் போது அந்த டீம் ஆகட்டும், அந்த ஃபேமிலி ஆகட்டும், எந்த ஒரு விஷயமாகனாலும் அது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவும் அவங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கொண்டு போயிட்டு சேர்க்கும். உங்க மனதார கடவுளை வேண்டிக்கிட்டு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. மேலும் இந்த உங்க சின்ன வயசுல எல்லாரும் நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும், இல்ல ட்ரெஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்து உங்களை நினைச்சிட்டு வந்து உங்களுக்காக உதவி பண்றது ரொம்ப பெரிய மனசு, ரொம்ப பெரிய விஷயம். உங்க மனதார கடவுளை வேண்டி
நல்லா வாங்கிக்கோங்க. தாய் தாய் நல்லா கவனிங்க.
கேக் கேக்கும் பிளாக்காக இருக்குதாப்பா?
நேம் எப்படி?
இன்னும் பல வருஷத்துக்கு போவோம்னா.
இதுவும் நம்மளுக்கும்
நான் மட்டும் வெட்டுறதுக்கு இது எதுவுமே
வெட்டலாம் வெட்டலாம்.
எல்லாரும்
Happy birthday Black Squad, happy birthday Black Squad. இன்னும் நல்லா டெவலப் ஆகி பெரிய லெவலில் வரணும். எல்லாரோட வாழ்த்துக்கள். ஆமாம், சூப்பர் சூப்பர்.
அப்படியே ஒண்ணா கட் பண்ணி உள்ள ஒரு ஒரு ரூம்ல கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ஆ சிவாண்ணா.
ஆ
ஆமா, எல்லாம் ஆன் பண்ணி ஓகேவா?
அண்ணா நீங்களும் வாங்க,
நீங்க வாப்பா. யாராச்சும் போய் அந்த அவங்க உள்ள
வீடியோ
இல்ல, நம்ம சிம்பிள் எதனா வச்சுருக்கீங்களா?
இதுதானா, இதுதானா? இதான், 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 ஆமா, இதான்.
Thumbs up? Thumbs up symbol. Okay, super. Black Squad இன்னும் மென்மேலும் வெற்றி பெறணும். தமிழ் கொஞ்சம் வராது.
ஓகே, நான் போய்
எந்த பெரும்பாலும் வீடியோவா தான் இருக்கும், போட்டோஸ் கம்மியா தான் இருக்கும்.
வீடியோ
ஏன்னா இந்த மெமரிஸ் வந்து எப்பவுமே கிடைக்காது நம்மளுக்கு, சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்க பாட்டிமா, வாங்க பாட்டிமா.
பேசுறது ரெக்கார்ட் ஆயிரும். ஓகேப்பா, thank you.
ஓகேண்ணா, ஓகே.
வணக்கம் அண்ணா.
ஓகேப்பா, super. Thank you. Bye bye.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
cheyyarsiva channel.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா, ஓகேப்பா, super super. Bye bye bye.